ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான எபிசோட் நம்மளுக்காக காத்துட்டு இருக்கு. ஆப்பட்டத்தில் மாற்றுக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த ஃப்ரீ டாஸ்கில் வெளியிலேருந்து வர அவங்களுடைய பேரண்ட்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு உள்ளே இருக்கிற தன்னோட குழந்தைகளை வந்துட்டு வச்சு செய்வாங்க. தங்களுடைய மகனாக இருந்தாலும் சரி மகளாக இருந்தாலும் சரி. ஏன்னா Pradeep அகைன்ஸாக இவங்க பண்ண விஷயங்கள் பயங்கர காட்டுத்தீயாக போச்சு இல்லையா? அதனால் கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு செக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு நேற்று சொல்லியிருந்தார் Poornima கிட்ட, அதை வேற வந்துட்டு இந்த புள்ளிங்க கிட்ட வந்து சொல்லி சிரித்து அவரை வந்து கேவலமாக வந்து கலாச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து சம்பவம் நடக்குது. என்னென்னா பூர்ணிமாவோட அம்மா வந்து Vichithra கிட்ட சாரி கேட்குறாங்க. ஸோ Poornima அவ்வளோ மட்டமாக வந்துட்டு அந்த Pradeep போன அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து Vichithra வந்து கடுமையாக தாக்கியிருந்தாங்க. நம்மளும் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தோம், இந்த மாதிரி Vichithra எப்படி இந்த Poornima மாயெல்லாம் பேசலாம் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்த உடனே Vichithra கிட்ட சாரி கேட்குறாங்க, செம மாசாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாவது என்னோடய பொண்ணு ஹர்ட் பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கங்கன்றாங்க, பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் பயங்கரமான ஷாக்கு பூர்ணிமாவுக்கு, செம ஷாக்கு. என்னென்னா ஸ்ட்ரைட்டாக அர்ச்சனாவை போய் கட்டுப்பிடிச்சி என் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சுறாங்க. இந்த பக்கம் Poornima என்ன நடக்குதுங்க, அப்போது நம்மளுக்கு சரியான ஆப்பு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே Poornima வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு வெளியில் நிறைய ஹேட்டர்ஸ் இருக்கு போலன்னு சொல்லிட்டு அழுது கதறி இப்போ வந்து ஒரு நாடகத்தை வந்து கிரியேட் பண்ணி மாயாவும் பூர்ணிமாவும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாடகத்துக்கு டைரக்ஷன் bigboss தான். அதனால தான் அவங்களாம் இந்த நாமினேஷன்ஸ்குள்ளே வரதே இல்லை, அது வேற விஷயம் சரிங்களா. இப்போ இந்த மாதிரி நடந்தவொடனே இந்த அம்மாவுக்கு வந்து பக்கு பக்குன்னு ஆகுது. இன்னொரு பக்கம் பயங்கரமான மாசு என்னென்னா Vikrama அவங்க அப்பாவை வச்சு செய்கிறார். ஏன்னா இவன் வாய்ஸ் ஓட்டே பண்ண மாட்டானே, இவனுக்கு பதில் பேசாமல் bigboss கிட்ட கேட்டு நானே உள்ளே போயிருக்கலாம்னு தோணுச்சுப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கொந்தளிக்கிறார். ஒரு பக்கம் என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பூர்ணிமாவோட அம்மா வந்துட்டு நம்ம மாயா கிட்ட வந்து அந்த பாட்டு கேட்குறாங்க, 1 1 2 தான் 2 3 5 தானே. அதுக்கப்புறம் அதுக்கு வந்துட்டு Poornima, மாயா, பூர்ணிமாவோட அம்மா எல்லாரும் டான்ஸ் பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, செம மாசாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இன்னும் காத்துட்டு இருக்கு நம்மளுக்கு. இதை பார்த்து அங்கே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸு எவ்வளோ கதற போகிறாங்கன்றது செம மாசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Pradeep போட விஷயங்களை அங்கே யாராவது எடுத்து வச்சாங்கன்னா, Vinusha வோட விஷயங்களை யாராவது எடுத்து வச்சாங்கன்னா செம மாசாக இருக்கும். பார்க்கலாம். Nixon ஐ புரட்டி எடுக்கணும் யாராவது ஒருத்தங்க, பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.